Hello Coimbatore, I am Aparna Sunku. Currently the chairperson, I've been elected as the chairperson of FICCI FLO Coimbatore 25-26. FICCI FLO வந்து ஒரு, it is a women's organization. It's a national organization. ஒரு 20 சாப்டர் இருக்குங்க all over India and almost 12,000 members இருக்காங்க இதுல. கோயம்புத்தூர் சாப்டர் வந்து 33 வருஷம் ஆச்சு ஸ்டார்ட் ஆகி, and it started in 1993 and இப்போ I am the 33rd chairperson for the year. Empowering women in three levels, the grassroots level, middle level and the corporate level. So இந்த மூணு லெவல்ஸ்ல லேடிஸ்க்கு வந்து நாங்க ஒரு அவங்களோட they to stand on their own feet, அதுக்கு வந்து நாங்க சப்போர்ட் பண்ணுவோம். அவங்கள எம்பவர் பண்ணிட்டு அவங்கள வந்து தானாவே ஒரு பணம் சம்பாதிச்சுட்டு அவங்களோட, what do you call this, standing on their own feet,
அவங்களோட வாழ்வாதாரத்துக்காக வந்து
சப்போர்ட் பண்ணுவோம். மெயின் ஆக்டிவிட்டிஸ் வந்து அதுல தான் இருக்கும். அண்ட் அதர் மெம்பர்ஸ்க்காக வந்து we also support them by conducting workshops and upgrading them to corporate level by giving programs in corporate directorship. இதுக்கெல்லாம் கூட சப்போர்ட் பண்ணுவோம். இப்போ வந்து லாஸ்ட் இயர் எல்லாம் நாங்க ஒரு வில்லேஜ் அடாப்ட் பண்ணிருக்கோம், செங்குட்டையர் வில்லேஜ். அங்கே வந்து அங்கே ஒண்ணுமே தெரியாம ட்ரைபல்ஸ்க்கு எல்லாம் வந்து சொல்லி கொடுத்துட்டு ஒரு கைடன்ஸ் கொடுத்துட்டு தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியோட அவங்க சார்பா நாங்க அவங்களுக்கு ஒரு எக்ஸ்போஜர் மாதிரி கொடுத்துட்டு அவங்களோட ட்ரைனிங் கொடுத்துட்டு இப்போ எல்லாம் அவங்க வந்து அக்ரி ப்ரூனர்ஸ் ஆயிட்டாங்க. அவங்க எல்லாம் வந்து நல்லா ஃபார்மிங் எல்லாம் பண்ணிட்டு they're even selling their produce. அவங்க கலெக்ட் பண்ண டேமரின் அதெல்லாம் வந்து நாங்க இப்போ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி சேல் பண்றதுக்கு சப்போர்ட் பண்ண போறோம். ஸோ this year எங்களோட டீம் வந்து immediate past chair Meena Swaminathan, next year chairperson, senior vice chairperson Parnika, junior vice chairperson Ranjana, and we have our secretary Preetha, and then we have treasurer Kinjal Zaveri, Meghna Kona as joint secretary, and we have I think Rama Munukur as a joint secretary, joint treasurer. So it is a one-year program which we are going to do, and in this year we are going to take care of all the women empowerment programs in all levels and work in this. First வந்து start ஆனது entrepreneurs மட்டும் as a part it was there, but இப்போ வந்து we are taking people who need help. Entrepreneurs ஆகலாம் விரும்பவங்களுக்கு கூட நாங்க சேர்த்துட்டு இருக்கோம். இப்போ இந்த வருஷம் வந்து ஆல்மோஸ்ட் ஆல்ரெடி ஒரு 12 பேர் we have selected, அவங்க ஜாயின் ஆக போறாங்க. அந்த மாதிரி யார் யார் அவங்க அவங்க பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க, இல்ல பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா இருக்குது, அவங்கள எல்லாம் சேர்த்து போறோம்.
How you train them? எப்படி அவங்க பயிற்சி கொடுக்குறீங்க, என்ன மாதிரி?
நாங்க வந்து நிறைய எங்க மெம்பர்ஸ்க்கு வந்து we have lot of workshops, ஒரு அப்கிரேடேஷன் ப்ரோக்ராம்ஸ் இருக்கும். அவங்களுக்கு ஒரு workshops on regular basis in financial literacy, digital literacy, digital safety. We give them Support in entrepreneurship development programs and skill development programs. In the area, almost all areas we have covered. This year we are also going to do inclusion, wherein we are going to support disabled and third gender. Also, we are going to do some programs in environment and for crafts, handicrafts, handlooms. Handloom இந்த வாட்டி சப்போர்ட் பண்றதுக்கு we are also going to try ஒரு பர்டிகுலர் வீவ் ஏதாவது வந்து செலக்ட் பண்ணிட்டு அந்த வீவை நம்ம சப்போர்ட் பண்ணிட்டு அந்த வீவர்ஸ் எல்லாம் வந்து we also going to give them kind of support.
Already இது உங்களுடைய இதுல.
இதுல வந்து மெயின் வந்து my focus will be for mental health. Mental ஹெல்த்துக்கு வந்து நாங்க ஒரு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ண போறோம். ஆன்லைனா இருக்கும் இந்த மென்டல் ஹெல்த் ப்ரோக்ராம். இப்போ வந்து அது ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்குது for women, working women especially. So அதை சப்போர்ட் பண்றதுக்கு ஒரு ஆன்லைன் சர்டிஃபிகேஷன் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ண போறோம் next year. It is going to be certifying women to become child counsellors. அது வந்து மெயின் ப்ரோக்ராமா இருக்கும். டிரான்ஸ்ஜெண்டர் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணலான்ட்டு இருக்கிறோம். ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் குரூப் இருக்குது, அவங்கள எடுத்துட்டு அவங்களுக்கு வந்து ஆண்டர்ப்ரூனர்ஸா மாத்தறதுக்கு we are trying to support them. அவங்க எல்லாம் ஆல்ரெடி தேர் மேனுஃபேக்சரிங் ப்ராடக்ட்ஸ், அவங்கள யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னா we are going to support them by channelizing our expert channels and getting them orders. அது ஆர்டர் வச்சுட்டு அவங்கள ஒரு சப்போர்ட் பண்றதுக்கு we are planning. That is one thing.
இப்போ
அதிகப்படுத்துறதுக்கான ஆக்சுவலா we do in three levels. Grass root லெவல்ல ஒருத்தருக்கு, கார்பரேட் லெவல்ல ஒருத்தருக்கு, middle level. That is our regular pattern. But this year, last year madam has chosen to give in arts also, and we also given agricultural university vice சான்சலருக்கும் சான்ஸ் கொடுத்துருக்கோம்.
Tamil Nadu agriculture யூனிவர்சிட்டியோட vice chancellor அவங்களுக்கும் வந்து கொடுத்துருக்கோம்.
இந்த வருஷமும் அதே.
இப்படி
இதுக்கு வந்து நாங்க ஒரு கமிட்டி மாதிரி வச்சிருக்கோங்க. நிறைய பேர் வந்து பல இடத்துல இருந்து வந்து நாங்க நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து கேதர் பண்றோம். இந்த துறை அப்படின்னு வந்து நாங்க ஸ்பெசிஃபிக்கா வந்து வைக்கிறது இல்லை, எல்லா துறையில இருந்தும் வந்து கொண்டு வரோம். இன்னொரு முக்கியமான விஷயம்.
என்ஜிஓஸ்க்கு, செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸ்க்கு எல்லாமே ஃப்ரீ ஸ்டால்ஸா கொடுக்க போறோம். விமன் ஆண்டர்பிரினர் பஜார், அந்த ஃப்ரீ ஸ்டால்ஸ் எல்லாம் அது ஜூன்ல நடக்கும். ஜூன் 2021 அது வந்து நெக்ஸ்ட் ப்ராஜெக்டா இருக்கும். அந்த இது மூலியமா mostly we're going to give a platform for our own members, our own city, சிட்டில இருக்கிற அவங்க விமன் ஆண்டர்பிரினர்ஸ்க்கு எல்லாம் ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுக்க போறோம் டு பிகம் விமன் ஆண்டர்பிரினர்ஸ். அப்புறம் we going to do lot of medical camps ரெகுலரா for women's health in association with KG Hospital, Rao Hospital and with Ramakrishna Hospital. இதெல்லாம் most of them are our members, and எல்லா எக்ஸ்பர்ட்ஸை சேர்த்துட்டு we are going to look inwards this time. எங்க மெம்பர்ஸ்குள்ளேயே இருக்கிற ரிசோர்சஸ் எல்லாம் வச்சுட்டு அவங்களோட வச்சுட்டு நாங்க ஒரு ப்ரோக்ராம்ஸ் பண்ண போறோம். And many many other awareness programs, legal கூட ஒரு சப்போர்ட் கொடுக்கறதுக்கு அங்க டெல்லியில இருந்து we are going to have some speakers coming and educating our members in the legal department also. So இந்த மாதிரி நிறைய we have almost 22 verticals this time. So textile முதல்ல இருந்து it takes us into fashion, arts, and we have skill development, finance development, digital development, all these areas. On the whole, it's going to be an overall Development, like Sarvodaya of a woman, total complete development of a woman. So that is one thing.
madam, நம்ம அமைப்பு.